ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமி தினம் நிகழுதுங்க. இந்த பௌர்ணமி தினத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக எந்த அளவுக்கு அது மகத்துவம் பெற்றிருக்கிறதோ அதே மாதிரி ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தும். அந்த வகையில் தற்போது ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமி தினத்தன்று ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளில் ஈடுபட்டாலும் அதில் உடனுக்குடன் வெற்றியும் முன்னேற்றமும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பலவித யோசனைகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிலும் குறிப்பாக உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதே போல் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் தென்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரம் இது நாள் வரைக்கும் மந்த நிலையில் இருந்திருக்கலாம். ஆனால் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அது வேகம் பிடிக்கும், சுடுபிடிக்க ஆரம்பிக்கும். மந்த நிலை மாறி ஒரு நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தென்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டிப்பு லாபம் உங்களுக்கு உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலேயோ கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்க்கும்போது ஆன்மீக ரீதியான நாட்டம் அதிகரிக்கலாம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உருவாகும். அதன் காரணமாக வெளியூரில் இருக்கக்கூடிய இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறை தலங்களை தரிசிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையப்பெறுகிறது. அதே மாதிரி நெடு நாளைய ரொம்ப நாளாக வந்து ரொம்ப காலமாக வந்து வேண்டுதல்கள் வைத்திருக்கீங்க, இல்லை பரிகாரங்களை மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, அது முடியாமல் தவிர்த்திருப்ப அதை செய்ய முடியாமல் காலநிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லாத காரணத்தினால அதை செய்ய முடியாத கால தாமதம், இடையூறு போன்றவை உருவாகி இருக்கும். இனி அந்த ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணுங்க. உங்களுக்கு உங்களுடைய பரிகாரங்கள் மேற்கொள்ளவும் பிரார்த்தனைகளை நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வந்து சற்று கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா பண நெருக்கடி, சொந்தங்களோடு இருந்து வந்த நெருக்கடி, உடல் உபாதைகள் இவை எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வெளியில் வருவீங்களே தவிர முழுதாக வெளியில் வர வாய்ப்புகள் இல்லை. அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணுங்க. பண நெருக்கடியை சமாளிக்க சேமிப்பில் கவனத்தை செலுத்தணும். அதே மாதிரி செலவுகள் விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரணும், இல்லை மேலும் எந்தவித பிரச்சனையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒதுங்கி உறவுகளோடு சற்று ஒதுங்கி இருப்பது அவசியம். தேவையில்லாமல் அவர்களிடத்துல தேவையில்லாத விஷயத்தை பற்றி உங்களுடைய தனிப்பட்ட விஷயமோ அல்லது உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் உறவினர்களோடு நீங்கள் சொந்தங்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அலட்சியத்தோடு செயல்படக்கூடிய பட்சத்தில் உடல் உபாதைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். இது கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக இந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கத்தான் செய்யும். இருப்பினும் நீங்கள் அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் தான் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வந்து நிம்மதி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம், தொழில் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை அடைவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் உங்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாக திருப்திகரமான லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேர்றதுல சிறிது கால தாமதத்திற்கு பிறகு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான முன்னேற்றத்தை தரக்கூடிய சில முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குவீங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க.
விடாமுயற்சி இந்த காலம் உங்களுக்கு பல விஷயங்கள்ல விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி ப்ரெஷரு, உடல் உபாதைகளை அதிகமாக ஏற்படுத்தும். உங்களுடைய டென்ஷன், உங்களுடைய கோபம், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர், மனக்குழப்பம், மன அழுத்தம், இது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துடும். அதனால் உடல் ஆரோக்கியம் அதற்குன்னு அப்புறம் மறுபடியும் நீங்கள் ஒரு மருத்துவ செலவு செய்யணும். உடல் ஆரோக்கியம் கெடுறது இல்லாமல் பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அடுக்கடுக்கான விஷயங்கள் நீங்கள் வெளிப்படையாக பேசாமல் இருக்கிறதுனால, மனதுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொண்டே இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க, வெளிப்படையாக பேசுங்க. வாயுள்ள பிள்ளை தான் பிழைத்து கொள்ளும் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்றவாறு இந்த காலத்தில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. இடி மேலே இடி விடுற அளவுக்கு எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரும்போது நான் எப்படி இருக்க முடியும், என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மனநிலையில் பலரும் இருக்கீங்க அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இந்த காலம் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரதான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானினுடைய ஆதிக்கம் இந்த காலத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால பிரச்சனைகளை நீங்கள் அடுக்கடுக்காக சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா நிதி சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் அதிகமான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கலாம். இல்லை தொழில் வியாபாரம் மந்தமாக போகும், இல்லை வியாபாரம் தொழிலை இழுத்து மூடுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கலாம். ஒரு சிலர் உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் முழுமையாக மூடியும் இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி காலகட்டத்தில் உருவாக தான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று தான். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில், திறமையோடு நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் எல்லா விஷயத்தையுமே உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். எல்லா விஷயத்திற்கும் எல்லா பிரச்சனைக்கும் உங்களால் நிச்சயம் தீர்வு காண முடியும். அதில் இருந்து கண்டிப்பாக வெளிவரவும் முடியும். அதற்கு ஒரே ஒரே விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, வெளிப்படையாக பேச வேண்டியது. எல்லா விஷயத்துக்கும் மனதில் போட்டு குழப்பிக்காமல் தாராளமாக பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இறைவனுடைய அருள் இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் விட்டுட்டீங்கன்னாலும் பரவாயில்லை, இந்த காலத்துலையாவது இறைவனை பரிபூரணமாக நம்புங்க. அவன் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதற்குரிய வழியும் இறைவன் உங்களுக்கு காண்பிப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வேகத்தை விட விவேகமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். உங்களிடம் அதிகமாக விவேகம் அப்படிங்கிறது இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அடுத்தவர்களை பார்த்து ஒரு துளியும் நீங்கள் பயப்படக்கூடாது.